வணக்கம். நிறைய பேர் வந்து ரொம்ப நாள் பிரிஞ்சிருக்கோம் சுவாமி, அவங்கள வசியம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியுங்க. ஏன்னா சில பேர் வந்து இப்போ பிரிஞ்சவங்களை மட்டும்தான் வசியம் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லைப்பா. எத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சேர்க்க முடியும். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கணும், சரிங்களா? உங்களோட ஃபோட்டோ அவங்களோட ஃபோட்டோ இருந்தாலே வசியம் பண்ணிடலாம். ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் ஒரு ஆள் ஃபோட்டோ, ஒரு ஆளோட பேர், அப்பா அம்மா பேர் இருந்தால் போதுங்க. ஆண் பெண் வசியம் பண்ணிடலாம். இன்னொரு விஷயம் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், வசியம்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர்கிட்ட போயிட்டு ஏமாந்து நம்மக்கிட்ட கடைசியாக வரீங்க 20-30 இடம் பார்த்து மைய தரேன் தாய்த்து தரேன்னு முட்டாள்தனமான parigaramன்ற பேரில் மனுஷனை முட்டாளாக்குற விஷயங்களை யார் சொன்னாலும் நம்பாதீங்க, சரிங்களா? இந்த கோழி அடிக்கிறது, பலி கொடுக்கறது, இந்த தகடு தரது, இதெல்லாம் முட்டாள்தனம். மனுஷனை முட்டாளாக்குறது. ஒரு உயிரை கொன்று இவனை parigaramன்ற பேரில் பிரம்மாண்டத்தை கட்டுறாங்க. வசியம் வந்து மனம் சம்மந்தப்பட்டது, டோட்டலாக மாற்றி அமைச்செல்லாம் பழைய காலத்து முறை. கால் பண்ணுங்கள், கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வாங்க. நன்றி.